மகனுக்காக முட்டி மோதிய premalatha vijayakanth, கடைசி வரை இறங்கி வராத எடப்பாடி பழனிசாமி. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் சூழல் நாளுக்கு நாள் பரபரப்பாக மாறி வருகிறது. ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முனைப்பில் திமுகவும், மீண்டும் அதிகாரத்துக்கு திரும்ப வேண்டும் என்ற இலக்குடன் அதிமுகவும் கூட்டணி கணக்குகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சிறிய கட்சிகளின் ஆதரவை உறுதி செய்யும் முயற்சிகள் இரு தரப்பிலும் வேகமெடுத்துள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையின் போது தேமுதிகவின் premalatha vijayakanth தரப்பில் முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையை தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth முன்வைத்ததாகவும், அதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. மற்றும் 5 தொகுதிகள் டார்ச் லைட் வேண்டாம், உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க, கமல்ஹாசனை நெருக்கும் திமுக. திமுக கூட்டணியில் இருந்து வரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளர்களை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. திமுக சார்பாக ஒற்றை இலக்கத்தில்தான் தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ள நிலையில் டார்ச் லைட் சின்னத்தில் போட்டியிட முடியாத சூழல் நிலவுகிறது. 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் போட்டியிட்ட கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி 2.62% வாக்குகளை பெற்றது. 180 தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு இடத்தில் இரண்டாவது இடமும், 25 தொகுதிகளில் மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் kamalhassan சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். கடந்த ஆண்டு kamalhassan ராஜ்யசபா எம்பியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனால் திமுகவுடன் மக்கள் நீதி மய்யம் கட்சி இணக்கமாக இருந்து வருகிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளர்களை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்க திமுக தலைமை பேசி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் மதிமுக, விசிகே, தவெக உள்ளிட்ட கட்சிகள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டன. இதனால் கமலஹாசனையும் அதே பாணியில் செயல்பட வைக்க திமுக தலைமை முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது.